வணக்கம். ஓஷோவோட அஷ்டவக்ர மகா கீதை சொற்பொழிவு தொடர்ல இருந்து அறுபத்தி ஐந்தாவது ஒலிப்பதிவு பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா அலச போறோம். இதுல ஒரு ஆழமான கேள்வி இருக்கு. நம்ம எல்லாரும் சந்தோஷத்தை தானே தேடுறோம். ஆனா அந்த தேடலே ஏன் நம்மள இன்னும் துன்பத்துல தள்ளுது? இந்த ஒரு முரண்பாட்டை தான் நாம இன்னைக்கு உடைச்சு பார்க்க போறோம்.
ஆமா, இது ஒரு பெரிய புதிர்னே சொல்லலாம். இந்த சொற்பொழிவுல ஓஷோ சொல்ற மையக்கருத்து என்னன்னா, உண்மையான மகிழ்ச்சிங்கிறது ரொம்ப முயற்சி செஞ்சும் கிடைக்காது.
ஓ,
அதே சமயம் சோம்பேறியா இருந்தாலும் கிடைக்காது.
அப்போ எப்படி தான் கிடைக்கும்?
அது வந்து ஒரு விதமான ஆழமான புரிதலால, ஒரு விழிப்புணர்வால மட்டும்தான் சாத்தியம். ஏதாவது ஆகணும்னு ஓடுறத நிறுத்திட்டு ஏற்கனவே நாம என்னவா இருக்கோமோ அதுவாவே இருக்கிறது எப்படிங்கறத பத்தி தான் ஓஷோ பேசுறாரு.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. வாங்க இத பத்தி விரிவாக பேசலாம். ஓஷோ வந்து அஷ்டவக்ரரோட முதல் சூத்திரத்தோட ஆரம்பிக்கிறார். அறிவற்றவன் முயற்சியாலும் முயற்சி இல்லாமையாலும் சுகத்தை அடைவதில்லை. ஆனா ஞானி உண்மையை உறுதியா அறிவதன் மூலம் மட்டுமே மகிழ்ச்சி அடைகிறான். கேட்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஆனா இதுக்கு என்ன அர்த்தம்? முயற்சி செஞ்சாலும் சுகம் இல்ல, செய்யலனாலும் சுகம் இல்லனா அப்புறம் என்னதான் வழி?
இதுதான் அந்த புதிரோட திறவுகோள். நாம எல்லாரும் செய்யற அடிப்படை தவறு இங்கதான் இருக்கு. மகிழ்ச்சிங்கிறது நம்ம வெளியில போய் அடைய வேண்டிய ஒரு பொருள் இல்ல.
பொருள் இல்லையா?
இல்ல, அது நம்மளோட இயல்பு. அதாவது ஸ்வபாவ். ஸ்வபாவ். நெருப்புக்கு சுடுறது எப்படி இயல்போ, தண்ணிக்கு குளிர்ச்சி எப்படி இயல்போ, அது மாதிரி ஆன்மாவுக்கு மகிழ்ச்சிங்கிறது இயல்பு. அது ஏற்கனவே உங்ககிட்ட முழுமையா இருக்கு.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத பார்த்தா நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற ஒன்ன நாம வெளியில தேடிட்டு இருக்கோம்னு சொல்றீங்க. அப்போ அந்த தேடல் தான் பிரச்சனையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த தேடல் தான் எல்லா துன்பத்துக்கும் காரணம். நீங்க மகிழ்ச்சியை தேடி எவ்வளவு வேகமா ஓடுறீங்களோ அவ்வளவு வேகமா உங்களை விட்டும் உங்க இயல்பு விட்டும் நீங்க விலகி ஓடுறீங்க.
ம்,
இது ஒரு நிழல பிடிக்க ஓடுற மாதிரி. நீங்க ஓட ஓட நிழலும் ஓடும்.
ஆமா.
எப்போ நிக்கிறீங்களோ அப்பதான் நிழலும் நிக்கும். மகிழ்ச்சியும் அப்படிதான்.
இது ஒரு தனிப்பட்ட மனிதனோட பிரச்சனை மட்டும் இல்ல, சமூகத்தோட மிகப்பெரிய பிரச்சனைக்கும் இதுதான் காரணம்னு ஓஷோ சொல்றது தான் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்த வெளிப்புற தேடல் தான் சமூகத்துல இருக்கிற போட்டி, வன்முறை எல்லாத்துக்கும் மூல காரணம்னு சொல்றாரு. அது எப்படி?
நீங்களே யோசிச்சு பாருங்க. மகிழ்ச்சி வெளியில இருக்கு, அதை நான் அடைஞ்சே ஆகணும்னு நம்பினா என்ன ஆகும்? அந்த மகிழ்ச்சி பொருள், அது பதவியா இருக்கலாம், பணமா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். அது இன்னொருத்தர்கிட்ட இருந்தா அவரை எதிரியா தெரிவாரு.
ஆமா, அவர் ஒரு தடையா தெரிவாரு.
கரெக்ட். அவரை என் வழியிலிருந்து அகற்ற முயற்சிப்பேன். இதுதான் போட்டியா, பொறாமையா, வன்முறையா மாறுது. ஓஷோ சொல்ற மாதிரி ஒரு கழுத்தை நெரிக்கிற போட்டி, ஒரு கட் த்ரோட் காம்படிஷன் உருவாகுது. ஆனா உண்மையான மகிழ்ச்சி தனக்குள்ளதான் இருக்குன்னு உணர்ந்த ஒருத்தர் எப்படி வன்முறையாளரா இருக்க முடியும்?
இருக்க முடியாது. ஏன்னா அவர்கிட்ட இருந்து எதையும் பறிக்க முடியாது.
அவருக்கும் என்கிட்ட இருந்து எதுவும் தேவையில்ல. அவரோட மகிழ்ச்சியை யாரும் கட்டுப்படுத்த முடியாது.
சரி, முயற்சி பண்றதுதான் பிரச்சனை, அதுதான் நம்மள நம்ம கிட்ட இருந்து விலக்கி வைக்குதுன்னு புரியுது. அப்போ சும்மா இருக்கிறது தான் தீர்வா? ஓஷோ இங்கதான் அறிவற்றவன் மறுபடியும் ஒரு தப்பு பண்றான்னு சொல்றாரு. ஞானிகள் சொல்றதை கேட்டுட்டு, ஓ ஒன்னும் செய்ய வேண்டாமா, அப்ப சரின்னு போர்வையை போர்த்துக்கிட்டு தூங்க போயிடுறான்.
ஆமா, இது இன்னொரு உச்சகட்டம். முயற்சி இன்மைய சம்ஸ்கிருதத்துல அப்ரயத்னா, அதாவது அப்ரயத்னான்னு சொல்வாங்க. அறிவற்றவன் இத ஆலஸ்யா ஆலஸ்யா அதாவது சோம்பேறித்தனம்னு தப்பா புரிஞ்சுக்கிறான்.
ஓஹோ.
ஆனா மெய்ஞானம்ங்கிறது இந்த ரெண்டு நிலைக்கும் நடுவுல இருக்கு. அது வந்து பதற்றமான ஓட்டம் இல்லாத ஒரு விழிப்பு நிலை, ஆழ்ந்த உறக்கம் இல்லாத ஒரு ஓய்வு நிலை. இத விளக்குறதுக்கு தான் அஷ்டவக்ரர் ஞானிய ஆலசிய சிரோமணி, அதாவது சோம்பேறிகளின் சக்கரவர்த்தின்னு சொல்றாரு.
சோம்பேறிகளின் சக்கரவர்த்தியா? கேட்கவே ரொம்ப வேடிக்கையா இருக்கே. இதோட உண்மையான அர்த்தம் என்ன?
அதோட அர்த்தம் அவர் எதையும் அடைய ஓடுறதும் இல்ல, அதே சமயம் சுயநினைவில்லாம தூங்குறதும் இல்ல. அவர் முழுமையான விழிப்புணர்வோட, ஆனா எந்த விதமான பதற்றமும் இல்லாம ஓய்வுல இருக்காரு. உலகத்துல இருக்கிறவங்க ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க, சோம்பேறிகள் தூங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா ஞானி ஒருத்தர் தான் விழிச்சபடியே ஓய்வெடுக்கிறார். அவரோட செயல்கள் ஒரு போராட்டத்திலிருந்து வராது, அது ஒரு இயல்பான வெளிப்பாடா நிகழும்.
இந்த சுய நினைவற்ற நிலையை விளக்க ஓஷோ மூடர்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். பொதுவா மூடர்னா முட்டாள்னு தானே அர்த்தம். ஆனா ஓஷோ அது இல்லைன்னு சொல்றாரு. அப்போ என்ன அர்த்தம்? ஒரு பக்கத்தை படிச்சு முடிச்சதும் என்ன படிச்சோன்னே தெரியாம இருக்கிற மாதிரி ஒரு உதாரணமும் சொல்றாரு.
மூடர்னா சுயநினைவு இல்லாம இயந்திரத்தனமா வாழ்பவர். அவர் ஒரு மிகப்பெரிய பண்டிதரா இருக்கலாம், பல சாஸ்திரங்களை கரைச்சு குடிச்சவரா இருக்கலாம். ஆனா அவர் சுயநினைவு இல்லாம ஒரு மயக்க நிலையில இருப்பார்.
இது வெறும் கவனக்குறைவு இல்லையா?
இல்ல, இது ஒரு விதமான சோஷியல் ஹிப்னோசிஸ், ஒரு சமூக மயக்க நிலை மாதிரி.
சமூக மயக்க நிலையா? இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஓஷோ ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம் சொல்றாரு. ஒரு கும்பல் ஒரு மசூதியையோ இல்ல ஒரு கோவிலையோ தாக்கப் போகுதுன்னா, அந்த கூட்டத்துல இருக்கிற தனிநபரும் தன்னை அறியாமே அதுல கலந்துக்குவார். அவர் தனியா இருக்கும்போது ஒரு எறும்ப கூட கொல்ல தயங்குறவரா இருக்கலாம்.
ஆனா கூட்டத்தோட சேரும்போது?
ஆமா, கூட்டத்தோட சேரும்போது அவரோட பகுத்தறிவு வேலை செய்யாது. அவர் கூட்டத்தோட மனநிலையால ஆட்கொள்ளப்படுவார். அப்புறம் தனியா வந்து கேட்டா நான் செய்யல, கூட்டம் செஞ்சதும்பார். அந்த நேரத்துல அவர் ஒரு மூட நிலையில இருந்தாரு. இந்த சுய நினைவற்ற மயக்க நிலைதான் மூடத்தா. இதுதான் இயந்திரத்தனமான வாழ்க்கையோட அடிப்படை.
அப்போ சுய நினைவில்லாத மூட நிலையில இருக்கிறதுனால தான் நாம உண்மையை தேடாம சில பயிற்சிகளை அபியாசம் இயந்திரத்தனமா செஞ்சா ஞானம் கிடைச்சிடும் நம்புறோமா? இது அடுத்த கட்டத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது.
அபியாசம், அதாவது பயிற்சியில மூழ்கி இருப்பவர்கள் உண்மையை ஒருபோதும் அறிய மாட்டாங்கன்னு அஷ்டவக்ரர் சொல்றதா ஓஷோ சொல்றாரு. இது எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. பயிற்சி பண்றது நல்லது தானே? தியான பயிற்சி, யோகா பயிற்சின்னு எல்லாமே பயிற்சி தானே? இது ஏன் தப்பு?
இங்கதான் ஆன்மீகத்தோட மிக நுட்பமான வேறுபாடு வருது. ஓஷோவோட பார்வையில பயிற்சிங்கிறது நீங்க இல்லாத ஒண்ணு மாதிரி உங்களை மாத்திக்க முயற்சி பண்றது. நீங்க கோபக்காரர்னா கோபத்தை அடக்க பயிற்சி செய்றீங்க. பேராசைக்காரர்னா தாராளமா இருக்க பயிற்சி செய்றீங்க.
இது ஒரு முகமூடி போடுற மாதிரி.
கரெக்ட், ஒரு முகமூடிய அணிவது மாதிரி. ஆனா மெய்ஞானம்ங்கிறது நீங்க ஏற்கனவே என்னவா இருக்கீங்களோ அத உணர்றது. அது ஒரு மாற்றம் இல்ல, அது ஒரு வெளிப்பாடு.
அந்த காளிதாசர் கதை ஆச்சரியமா இருக்கு. நாம எவ்வளவுதான் பயிற்சி செஞ்சு ஒரு முகமூடிய போட்டாலும் ஒரு நெருக்கடியான நேரத்துல நம்ம இயல்பு வெளியே வந்துருங்கிறது ஒரு ஆழமான உண்மை.
ஆமா, ஓஷோ அந்த கதையை ரொம்ப அழகா விவரிக்கிறார். ஒரு பெரிய அறிஞர் தனக்கு முப்பது மொழி தெரியும்னு பெருமையா சொல்லிட்டு இருந்தாரு. அவரோட தாய்மொழி என்னன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. காளிதாசன் ஒரு சவால் விடுறார்.
ம்.
அவர் அந்த அறிஞரை ரகசியமா பின்தொடர்ந்து போய் படிக்கட்டுல இருந்து அவர் கீழே தள்ளி விடுறாரு. வலியிலையும் அதிர்ச்சியிலையும் அந்த அறிஞர்
அவர் கத்துக்கிட்ட மொழிகளை மறந்துடுறாரு.
ஆமா, அவர் பயிற்சி செஞ்ச முப்பது மொழிகளையும் மறந்து இயல்பா அவரோட தாய்மொழியில திட்டுறாரு.
நெருக்கடியான நேரத்துல பயிற்சி மறைஞ்சிடும், இயல்பு சுபாவம் வெளிப்படும்.
ஆன்மீகம்ங்கிறது அந்த இயல்பை உணர்றது. பயிற்சியால ஒரு செயற்கையான இயல்பை உருவாக்குறது இல்ல.
ஆனா கீதையில கூட அபியாசேனத்து கௌந்தையான பயிற்சியோட முக்கியத்துவத்தை கிருஷ்ணர் சொல்றாரு. அப்போ ஓஷோ சொல்றதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்?
மிக முக்கியமான கேள்வி. ஓஷோ கீதைய மறுக்கல, ஆனா அபியாசம்ங்கிற வார்த்தையோட புரிதலை ஆழப்படுத்துறாரு. நாம பொதுவா அபியாசம்னா ஒரு புது பழக்கத்தை உருவாக்குறதுன்னு நினைக்கிறோம். ஆனா கீதையோட பார்வையில அபியாசம்னா மனம் அதோட இயல்பான நிலையிலிருந்து விலகும் போது அதை திரும்ப திரும்ப அதோட மையத்துக்கு, அதோட ஸ்வபாவத்துக்கு கொண்டு வர்றதுதான்.
ஓஹோ, அப்போ இது புதுசா ஒரு முடமுடிய போடுறதில்ல.
இல்ல, ஏற்கனவே இருக்கிற முகமூடிகளை கழற்றி எறிகிற பயிற்சி. அந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்காத போதுதான் அபியாசம் ஒரு தடையா மாறுது.
இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பயிற்சிக்கு நேர்மாறா ஒரே ஒரு வாக்கியத்தை கேட்ட மாத்திரத்துல ஞானமடைஞ்ச ஜப்பானிய ஜென் துறவி ரின்சாய் பத்தியும் ஓஷோ சொல்றாரு. இது உணர்தலுங்கிறது ஒரு கணத்துல நடக்கக்கூடியதுன்னு காட்டுது.
ஆமா, அது ஒரு அற்புதமான கதை. ரின்சாய் ஒரு மடத்தோட வாசல கடந்து போறாரு. உள்ள இருந்து ஒரு பூசாரி ஒரு சூத்திரத்தை ஓதுற குரல் கேக்குது. எதை நீ வெளியே தேடுகிறாயோ அது உனக்குள்ளே இருக்கிறது. அவ்வளவுதான். அந்த வார்த்தை ஒரு அம்பு மாதிரி அவரை தைச்சது.
அது வரைக்கும் அவர் செஞ்ச தேடல்கள், முயற்சிகள் எல்லாம்
எல்லாம் அந்த ஒரு கணத்துல அர்த்தமில்லாம போயிடுச்சு. அவர் அந்த கணமே ஞானம் பெற்றார்.
சுவாரஸ்யம் என்னன்னா, அந்த சூத்திரத்தை ஓதிட்டு இருந்த பூசாரி தான் வாழ்நாள் பூரா அதையே சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அவருக்கு எதுவும் நடக்கல.
ஏன் அப்படி? வார்த்தைகள் ஒண்ணுதானே?
ஏன்னா ரின்சாரி அந்த வார்த்தைகளை வெறும் காதால கேக்கல. அவர் தன் முழுமையான கவனத்தோட, ஆழமான விழிப்புணர்வோட கேட்டார். பூசாரி அதை இயந்திரத்தனமா ஒரு மூட நிலையில ஓதினார். ரின்சாய் ஒரு தாகத்தோட, ஒரு தேடலோட கேட்டார்.
அப்போ எவ்வளவு காலம் பயிற்சி செய்யறோங்கிறது முக்கியம் இல்ல.
இல்ல, எந்த அளவு விழிப்போட, எந்த அளவு முழுமையா ஒரு விஷயத்துல ஈடுபடுறோங்கிறது தான் முக்கியம்.
இதுவரைக்கும் நாம பேசின அத்தனை கருத்துக்களையும், ஸ்வபாவ், மூடு, அபியாஸ் எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கதையை ஓஷோ கடைசியா சொல்றாரு. ஆடுகளோட வளர்ந்த சிங்கக்குட்டியோட கதை.
ஆமா, அதே இந்த முழு சொற்பொழிவோட சாராம்சம். ஒரு கர்ப்பிணி சிங்கம் ஒரு ஆட்டு மந்தைய தாக்கும்போது ஒரு குட்டியை ஈன்றுட்டு இறந்துடுது. அந்த சிங்கக்குட்டி ஆடுகளோடயே வளருது. அது தன்னை ஒரு ஆடுன்னு நினைச்சுக்குது.
ஆட்ட மாதிரியே மே மேன்னு கத்துது.
ஆமா, புல்ல சாப்பிட முயற்சி பண்ணுது. நாய பார்த்தா ஆடுகளை மாதிரியே பயந்து ஓடுது.
ம்.
அதோட சுவாவம் சிங்கம். ஆனா அதோட பயிற்சி, அதோட சூழல் அதோட ஆடா மாத்திருச்சு.
ஒரு நாள் ஒரு வயசான பெரிய சிங்கம் அந்த மந்தைய பார்க்குது. கூட்டத்தோட பயந்து ஓடுற இந்த சிங்கக்குட்டிய பார்த்து அதுக்கு அதிர்ச்சியும் ஒரு விதமான கருணையும் வருது. அந்த பெரிய சிங்கம் அதுக்கு பயிற்சி கொடுக்கலங்கிறது தான் இந்த கதையோட முக்கியமான புள்ளி இல்லையா?
மிக மிக முக்கியமான புள்ளி அதுதான். அந்த பெரிய சிங்கம் இந்த குட்டிக்கு நீ சிங்கம் இப்படிதான் கர்ஜிக்கணும், வா நான் பயிற்சி தர்றேன்னு சொல்லல. அது ஒரு அபியாசையே தொடங்கல. அது வெறுமனே அந்த குட்டிய வலுக்கட்டாயமா ஒரு அமைதியான நதிக்கு இழுத்துட்டு போகுது.
தண்ணியில அதோட பிம்பத்தை காட்டுது.
ஆமா, இதோ ஏன் முகத்தை பார், இப்போ தண்ணில ஓ முகத்தை பார், நாம ரெண்டு பேரும் ஒண்ணுதான், நீ ஆடு இல்லைன்னு சொல்லுது.
தன்னோட உண்மையிலான உருவத்தை, தன் சுபாவத்தை பார்த்ததும் அந்த சிங்கக்குட்டிக்கு தான் யாருங்கிறது புரியுது.
ஆமா, அந்த ஒரு கணத்துல அதோட அத்தனை காலத்து நம்பிக்கைகளும் பயிற்சிகளும் உடையுது. அதோட உள்ள இருந்து ஒரு கர்ஜனை, சிங்கநாத் இயல்பா வெளிப்படுது. அது வரைக்கும் அது போட்ட மே மேங்கிற சத்தம் ஒரு பயிற்சி, ஒரு முகமூடி.
ஆனா அந்த கர்ஜனை அதோட இயல்பு.
ஆமா, குருவோட வேலையும் இதுதான். ஓஷோ சொல்றாரு, குருங்கிறவர் உங்களுக்கு பயிற்சி தரவர் இல்ல, நீங்க யாருங்கிறத காட்டுற ஒரு கண்ணாடியா ஐனா மட்டும்தான் இருக்காரு. அவர் உங்களுக்கு புதுசா எதையும் தர்றதில்ல, உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிறத உங்களுக்கு ஞாபகப்படுத்துறார்.
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதுல இருந்து நம்ம கிடைக்கிற செய்தி ரொம்ப தெளிவா புரியுது. அமைதியும் மகிழ்ச்சியும் அடைய நாம செய்யற அந்த பதற்றமான தேடல் தான் அதை நம்ம கிட்ட இருந்து விலக்கி வைக்கிற மிகப்பெரிய தடையா இருக்கு.
ஓஷோ சொல்ற மாதிரி இது கண்ணோட்டத்துல ஏற்படுற ஒரு மாற்றம். ஒன்றாக ஆவது, அதாவது பிகமிங்ல இருந்து இருப்பது, பீயிங்கிற நிலைக்கு மாறுறது.
இந்த உலகம் முழுசும் ஏதாவது ஒண்ணு ஆகணுங்கிற ஓட்டத்துல தான் இருக்கு. ஒரு மாணவன் டாக்டர் ஆகணும், ஒரு தொழிலதிபர் இன்னும் பெரிய பணக்காரர் ஆகணும்.
நாவதுங்கிற ஓட்டம் முடியவே முடியாது.
முடியாது. ஆனா ஆன்மீகம்ங்கிறது நீங்க ஏற்கனவே என்னவா இருக்கீங்களோ அந்த முழுமைய நோக்கி விழிச்சுக்கிறது. அது ஒரு பயணம் இல்ல, அது ஒரு விழிப்பு.
கடைசியா ஓஷோ ரொம்ப ஆணித்தரமா ஒரு விஷயம் சொல்றாரு. ஞானி பிரம்மமாகணும்னு கூட விரும்ப மாட்டார். ஏன்னா அந்த விருப்பமே நான் இப்ப பிரம்மம் இல்லைங்கிற அறியாமையோட அந்த பிரிவோட வெளிப்பாடு.
அவர் ஏற்கனவே அதுவாதான் இருக்கிறாருன்னு உணர்ந்தவர். இத வச்சு உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம், யோசிச்சு பாருங்க. உங்களை நீங்களே மேம்படுத்திக்கணும், இன்னும் சிறந்த மனிதரா மாறணும்னு நீங்க கொண்டிருக்கிற அந்த தீவிரமான ஆசைதான் உங்க உண்மையான இயல்ப நீங்க உணராம இருக்க நீங்களே உங்களுக்கு போட்டுக்கிட்ட மிகப்பெரிய தடையா இருக்குமா? உங்க சுபாவத்தை மறைக்கிற ஒரு முகமுடியா அது இருக்குமா?